இந்த ரூமுக்கு வந்தாலே என்னவோ ஒரு மாதிரியா இருக்கு. மாமா இருந்தா சில்லு சில்லு சில்லுன்ட்டு கூப்பிட்டுட்டே இருப்பாரு. அவர் இல்லாத இந்த ரூம்ல இருக்கவே பிடிக்கல. சரி, சாரியாவது மடிப்போம், முட்டையும் மடிச்சு வைப்போம். ரெண்டு நாள் மடிக்கவே இல்லை. இல்ல மாமாவுக்கு போன் போட்டு பார்த்தா என்ன? ச்சே, இப்ப தானே கிளம்புனாரு. கிளம்பியே கால் மணி நேரம் தான் ஆச்சு. அது கடையில போன் போட்டா பைக்ல போயிட்டுலாம் இருப்பாரு. சரி, அவரே போயிட்டு போன் போடுதேன்னு சொல்லியிருக்காருல, போன் போடுதாரான்ட்டு பார்ப்போம். இல்லாட்டா நம்ம போனை போடுவோம். மணி எத்தனை? பத்தாக போகுது. பத்து மணிக்கு பஸ் எடுத்துருவாங்கன்னு சொன்னாங்கல்ல, பேர் பாரா. ஐயோ, அந்த ரூம் இருக்கவே பிடிக்கல, அமைதியா ஒரு மாதிரியா இருக்கு. சரி, அம்மாக்காவது போன் போட்டு பேசுவோம். அம்மாக்கு போன் போடவே இல்லை இல்ல நேரத்துல இருந்து. அம்மாட்ட சொல்லுவோம், இவருக்கு இன்டர்வியூ வந்த விஷயம் எதுவுமே சொல்லலையே, சொன்னா சந்தோஷப்படுவாங்க. அம்மாக்கு முத போனை போட்டு சொல்லுவோம். ஆ, நாளைக்கு அம்மா வீட்டுக்கு வேணா போலாம். பூமாரியும் கூட்டிட்டு காலையிலே போயிருவோம். ஏன்னா அத்தை வேணாலும் கூட்டிட்டு போவோமே. போயிட்டு சாயந்தரத்துக்கு அப்புறம் வந்துடலாம். மாமா தான் நாளை கழிச்சு வந்துருவாருல்ல, அம்மாவையும் பார்த்தாப்புல ஆச்சு. சரி, இதான் சரியான வழி. அத்தைகிட்ட கேட்போம். அத்தை சரின்னு சொன்னாங்கன்னா நாளைக்கு அம்மா வீடு வர போயிட்டு வரலாம். அம்மா வைய போகுது, அங்க போனோம்னா ஆளே மறந்துட்டியாடின்னு சும்மாவே கேட்பாங்க. நேத்தும் போன் போடல, இன்னைக்கு உங்கள்கிட்ட நேரம் ஒரு போன் போடல, கண்டிப்பா பேசதான் போறாங்க. துளசி இருந்தா இந்த ரூமை எப்படி வச்சிருப்பா, தனியாட்டம் வச்சிருப்பா. நமக்கு எங்க நேரம் இருக்கு? அடுப்பாங்கறல வேலை செய்யறதுக்கே சரியா இருக்குது. ம், தூசியா இருக்க. நீ மந்தா திடீர்னு அம்புட்டுதான். யாருமே இப்படி போட்டிருக்கீய, நான் இல்லாதனால இப்படி போட்டிருக்கிய, அப்படி இப்படி ஆனா பூனா சேனன்ட்டு தொடங்கிடுவா. சரி, இதெல்லாம் கிளீன் பண்ணும். இந்த மரம் பயில்கிட்ட சொன்னா காது கொடுத்து கேட்கானா? சரி, அவன் நமக்கு தான் முடியல, வயசாயிருச்சு, எட்டி இருக்கு. நமக்கு எட்டி எட்டி அம்புட்டு தூசியும் எடுக்க முடியுமா? இவனால செய்வான்னு பார்த்தா அவன் அதுக்கு மிச்சம். என்ன சொல்ல?
பா என்ன தூசி பா. கல்யாணத்துக்கு கிளீன் பண்ணது அதுக்கப்புறம் எப்படி நாற்பது நாள் கிட்ட ஆகுது. பா கிளீன் பண்ணவே நேரம் இல்லை. ஆ மூக்கெல்லாம் அடைக்குதே. இதை வேற சரி பண்ணிக்கிட்டு நாளைக்கு என்ன படுத்து கிடக்கணும். மூக்கில் தூசி என்னாலே நமக்கு ஒத்துக்காது. அட என் பிள்ளைக்கு நூறு வயசு இப்பதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், போனை போட்டுட்டா. நானே போன் போட்டோன்னு தான் இருந்தேன். ரூமை சரி பண்ணிக்கிட்டு அவளே போட்டுட்டா.
ஹலோ துளசி, என்னம்மா அம்மா இன்னைக்கு தான் ஞாபகம் வந்துச்சாக்கும் போன் போடுறதுக்கு? ஆ, நேற்று போன் போடல, இன்னைக்கு போன் போடல, என்ன ரொம்ப பிஸி ஆயிட்ட போல இருக்குது. அம்மா கூட மறந்துட்ட என்ன?
நினைச்சேம்மா உனக்கு போன் போடலே நீ இப்படிதான் சொல்லுவேன்ட்டு. அப்படிலாம் இல்லம்மா, இங்கே வேலை சரியா இருக்குது. அது இல்லாம எல்லாரும் இருப்பாங்களா, பேசி எடுத்து அப்படியே நேரம் போயிருதுமா. நேரம் போறதும் தெரியல, நேரம் வாரதும் தெரியல. நினைச்சேன் நீ இப்படிதான் சொல்வேன்ட்டு. சரி சாப்பிட்டியா? அப்பா என்ன செய்யறாரு? தம்பி எங்க? உங்க அப்பா வேலைக்கு போயாச்சு. உன் தம்பி வழக்கம் போல ஊர் சுத்த போயிட்டான். நான் தான் உன்னோட ரூம் இருக்குதுல்ல, ட்ரெஸ்ஸிங் ரூமு, சரி க்ளீன் பண்ணுவோமேன்ட்டு வந்தேன். ஒரே ஒட்டடையா இருக்குது எங்க பார்த்தாலும். கல்யாணத்துக்கு க்ளீன் பண்ணது, அதுக்கப்புறம் எங்கிட்டு நமக்கு முடியுது இந்த மாதிரியா? தூசி நம்ம மூக்கில் பட்டாலே ஒரு வாரம் நம்ம இழுத்து பொத்தி படுத்துக்குவோம். அந்த மாதிரி நம்ம உடம்பு. சரி என் புள்ள இருந்தா தங்கமா வச்சிருக்கும் ரூமை, இப்படி போட்டிருக்கமென்ட்டு பார்க்கவே ஒரு மாதிரி இருந்து அதாம்மா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாப்பிள்ளை என்ன செய்யறாரு? கடைக்கு போயிட்டாரா? கடைக்கா? என்னம்மா வளருத? கடைக்கு இல்ல, அவர் இன்னைக்கு மெட்ராஸ்க்கு போயிருக்காரு. அவரு எம்ப்ளாய்மெண்ட்ல பயிற்சி போட்டிருந்தாருலாமா, அதுல ஏதோ இன்டர்வியூக்கு செலக்ட் ஆயிருக்காரு. இன்டர்வியூக்காக வர சொல்லியிருக்காங்க. அதான் மெட்ராஸ்க்கு இப்பதான் கிளம்புனாரு. ஆஹ் பத்து மணிக்கு பஸ்ஸு கிளம்பி இப்ப பஸ்ல ஏறி இருப்பாருன்னு நினைக்கேன். இன்னும் எனக்கு போன் கூட போடல. நம்ம மாப்பிள்ளைக்கா இன்டர்வியூ வந்திருக்கா? ஏ ஒரு வார்த்தை சொன்னியே நீ. இதெல்லாம் சந்தோஷமான விஷயத்த உடனே உடனே சொல்ல வேண்டாம். ஆஹ் இப்ப வீட்டுக்காரர் வெளியே போனோம்னா என்னடா செய்துட்டு உட்காந்துருப்ப. சரி அம்மாட்ட பேசுவோம் நேரம் போகுமேன்னு போன் போட்டு தானே சொல்லுத. என்ன புள்ள நீ, ஆனாலும் ஒரு வார்த்தை எங்கள்கிட்ட சொல்லலையே. சொன்னா சந்தோஷம் தானே படுவோம். நாங்களும் நினைச்சுக்கிட்டே இருந்தோம், மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்காரே, இப்படி கிடந்து கஷ்டப்படுவாரேன்னு மனசுல என்ன ஓடிட்டு தான் இருந்து. கடவுளா பார்த்து இந்த வேலையை கொடுத்துருக்காரு. நல்லபடியா அவரு போய் நல்லா கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில சொல்லிட்டு நல்லா வரட்டு. என்ன கவர்மெண்ட் வேலையில இருந்தா எங்களுக்கும் பெருமை தானம்மா. நீ போன நேரம் துளசி அவருக்கு எல்லாம் நல்லதுதான். என்ன? ஆமாம்மா, பக்கத்துல எல்லாம் கூட இப்படிதான் சொன்னாங்க. இந்த பொண்ணு வந்த நேரம் நல்ல நேரம், வீடு கட்டிட்ட வேலையும் கிடைக்க போகுது அப்படி இப்படின்னு என்னைய வச்சுதான் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துமா. ஆமா, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது நல்லதுதான். இருந்தாலும் என்ன தூரா தொழில எங்கேயா போடுவாங்களோன்ட்டு தான் கொஞ்சம் பயமா இருக்கு. சரி நல்லபடியா ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வரட்டு. அப்பாட்ட எல்லாம் சொல்லுங்கம்மா. என்ன அப்பாட்டா தம்பிட்ட எல்லாம் சொல்லுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆமா கண்டிப்பா கண்டிப்பா சொன்னா சந்தோஷம் தான் படுவாரு. என் மருமகனுக்கு வேலை கிடைச்சிட்டா அப்படின்ட்டு. ஏற்கனவே அவருக்கு ஏதாவது தொழில் வச்சு கொடுக்கணும் தொழில் வச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. இது ரொம்ப சந்தோஷமா. நான் உடனே சொல்லிடுவேன் பாரு. உன்ன மாதிரியா ரெண்டு நாள் கழிச்சு சொல்லுத பத்தியா, இத மாதிரி வேலை கிடைச்சோன்னு ரெண்டு நாள் கழிச்சு சொல்லாத, உடனே உடனே சொல்லு. என்ன நாங்க சந்தோஷம் தான் படுவோம். என்ன நீ நல்லா இருந்தா எங்களுக்கு தான் சந்தோஷமா. போமா நீ. அதெல்லாம் உடனே உடனே சொல்லதான் செய்வேன், சொல்லக்கூடாதுன்னு இல்ல. இங்க எல்லாரும் இருக்காங்களா, பேசி பேசி நேரமே ஓடிடுது. போன் எங்கிட்டு கிடக்குன்ட்டு எனக்கே தெரியல.
அதான் போன் போட்டு சொல்லல. போதுமா? வாயம்மா. அம்மா நானு நாளைக்கு அங்க நானும் பூ மாதிரி வரலான்னு இருக்கோம். காலையில வந்துட்டு சாயந்தரம் வர மாதிரி வரட்டுமாம்மா? இல்ல துளசிமா, மாப்பிள்ளை வெளியூருக்குலாம் போயிருக்காரு. இந்நேரம் நீ கிளம்பி வந்தா நல்லா இருக்காது. அதனால மாப்பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் நீயும் பூ மாதிரி வாங்க, வந்து ரெண்டு மூணு நாள் நின்றுட்டு போகலாம். சரியா? அவர் இல்லாத நேரம் வரக்கூடாதுமா, நல்லா இருக்காது. என்ன? இல்லம்மா, அவர் ஒன்னும் சொல்ல மாட்டாரு. அவரே எங்கேயாவது வெளியே அக்கா தங்கச்சி கூட போயிட்டு வா அப்படி இப்படின்னு தான் சொல்லுவாரு. நான் தான் எங்கேயும் போக மாட்டேன். அப்படியா? சரிம்மா சரி, அப்ப அவர் வந்ததுக்கு அப்புறமே வாரேன். என்ன ஏதோ சத்தம் கேட்டாப்புல இருக்கு, நீ வைமா, நான் வந்து கூப்பிடுறேன். அத்தை கழனி தண்ணியெல்லாம் எடுக்க போறேன்னாங்க. அடுப்பங்கரையில என்னோ பாத்திரம் விட்டுற சவுண்டு கேக்குது. பூனை கிணறு வந்துருச்சா என்னான்ட்டு போய் பாப்போம். அவங்க இல்ல இல்ல.
ஐயோ வயிறு வர பசிக்குதே. இந்த கஞ்சி எங்கதான் வச்சிருக்காங்க? துள்ள மீன் குழம்பு, வாளியில என்ன தயிர் தான் ஊத்தி வச்சிருப்பாங்க. ஐயோ வயிறு பசிக்குதே, சோறை எங்கிட்டு தான் வச்சுட்டு போனாங்கன்னு தெரியல. அம்மா அம்மா, ஷோ நேத்துள்ள மீன் குழம்பு ம் ஆளே தூக்குது. சாப்பாடு எங்க வச்சிருப்பாங்க? கறி குழம்பெல்லாம் இருக்குது, சாப்பாடு எங்க போச்சு? ஒருவேளை வெளியே எங்கிட்டும் சோறு வச்சு வடிச்சிருப்பாங்களோ? இல்லையே, வீட்டுக்குள்ள தானே சோறு வடிப்பாங்க.
ஆனா ஏதோ பூனை கிணறு வந்துட்டோம்னு நினைச்சேன். என்ன என் அத்தையை தேடுவீங்களா? அத்தை மாட்டுக்கு கழனி தண்ணி எடுக்க போயிருக்காங்க. என்ன வேணும் சொல்லுங்க.
இல்ல இல்ல, நீ அம்மாவை காங்களே அதான் பார்க்க வந்தேன்.
அட என்ன குழந்தைனாரே, பசிக்குதாக்கும்? ஆ சாப்பாடா நான் வச்சு தரட்டுமா?
இல்ல பசியெல்லாம் இல்ல, நீ அம்மாவத்தையும் பார்க்க வந்தேன், அம்மாவை காங்களேன்ட்டு.
அட என்ன குழந்தைனாரே, நானும் உங்களுக்கு ஒரு விதத்துல அம்மா மாதிரிதான். சாப்பாடு தானே நான் வச்சு கொண்டு வரேன். போங்க போயிருங்க, நான் வச்சு எடுத்தாரேன். பழைய சாதம் தானே விரும்பி சாப்பிடுவீங்க? <laughs> பழைய சாதம் கருவாடு எல்லாம் ரெடி. நேற்று வச்ச மீன் குழம்பு கூட இருக்குது. எல்லாம் கொண்டுட்டு நான் வரேன், போய் சாப்பிடுங்க. ஏன்ட்ட கேக்குறது என்ன குச்சம் உங்களுக்கு? <laughs> தைரியமா எங்க இருந்தாலும் அண்ணி சாப்பாடை வைங்கன்னு சொல்லுங்க. வச்சு தரதானே போறேன். நான் என்ன வச்சு தர மாட்டேன்னு சொல்றேன்.
இல்ல நீ உங்களை ஏன் சிரமப்படுத்தணும்னு தான் பார்த்தேன். சரி அண்ணி, நாங்க இருக்கிறேன். எனக்கு பழைய சாதம் போதும், தயிர் இருந்தா கூட கொடுங்க போதும்.
மாறி போயிருப்போம்ல. மணி எப்படியும் பத்து பத்து நாள் இருக்குமே. பஸ் எடுத்திருப்பாங்கல்ல. போன் போட்டானோ என்னமோ துளசிக்கு. வீட்டுக்கு போனாதான் தெரியும். துளசி போன் போட்டானோ என்னன்னு கேட்கணும். என்ன கோமு, முன்ன மாதிரி பால் கறக்கவே இல்லை நீ. உன் குட்டி கொடுத்துருவியாக்கும் அம்புட்டு பாலையும்? ஆ பாலே கொடுக்க மாட்டேங்க வர வர. என்ன செய்ய, நீ தரக்கூடிய பால்லாக தானே வித்து நான் வீட்டு செலவை பாக்குதேன். ஏக்கா குழு கணக்கு கேட்டிருந்தீங்களா? குழுக்குள்ள ஆள்லாம் இன்னைக்கு சாயங்காலம் வராங்களாம். புதுசா உள்ள குழு. மொதல் ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க. நாற்பத்தஞ்சு ரூபா நம்ம அக்கௌண்ட்ல ஏறிடும். ஐயாயிரம் ரூபா அது இதுக்குன்னு பிடிச்சிருவாங்க. மாசம் மாசம் வச்சு கட்டினா போதும்க்கா. உங்களுக்கு வேணுமா அன்னைக்கு சொல்லி வச்சீங்கல்ல, அதான் சொல்லுவோமேன்ட்டு வந்தேன்.
அப்படியா செல்லம், இன்னைக்கா சாயந்தரமா? சரி சரி, நானும் வரேம்மா. என் மவன்ட்ட அன்னைக்கு கேட்டோம்ல, அவன் குழுல யாருன்னு சொல்லிட்டான். என்ன துட்டு கொடுப்பாங்க? ஆமாக்கா, துட்டு இன்னைக்கு எல்லாம் எழுதிட்டு இன்னைக்கு எல்லாம் வாங்கிட்டு போனாங்கன்னு வையேன், ரெண்டு நாள்ல துட்டு ஏறிடும். நம்ம அதுக்கடையில போன் போடுவாங்க, நம்ம போய் அங்க சைன் போடணும். போட்டுட்டு வந்தா உடனே துட்டு ஏறிடும் செலவுக்கு. செலவுக்கு அடுத்த நாள் தான் ஏறும். அப்படியா? சரிம்மா சரி. என் பிள்ளைக்கு நகை ஒண்ணு பணயத்துல இருக்கு, அது திருப்பலாம்ல. மாசம் மாசம் தானே, சின்ன தொகை தானே, கெட்டிடலாம்ல. நல்ல வேலை சொன்னேன். ஆனா ஒண்ணுக்கா சொல்லியேன், தப்பா எடுத்துக்காதீங்க. துட்டை ஒழுங்கா கெட்டிருங்க. ஏன்னா உங்களுக்கு நான் தான் ஜாமீன் போட்டிருக்கேன். உங்களை அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது பார்த்தீங்களா? நான் தான் கொடுங்க நல்லா கெட்டுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால ஒழுங்கா கெட்டிருங்க எனக்கா. ஆ சரிம்மா சரி, அதை பத்தி எந்த கவலையும் வேண்டாம். மாசம் மூவாயிரம் ரூபாய் கிட்ட தானே வரும், அதை நான் கெட்டிடுவேன். நீ பயப்படாத, என் மவனு கெட்டுவாம்மா. என்ன? சரிக்கா சரி. அப்போ நாலு மணி கிளம்பி வெளியே நில்லுங்க, வாரேன். நம்ம ரோஜா வீட்டுல வச்சுதான் எல்லாரும் அங்க போயிருவோம். ம் ஒரு காலத்துல ஐம்பதாயிரம் ரூபாய்லாம் சர்வ சாதாரணமா இருக்கும் வீட்டுல. நானே எம்பிட்டு வரைக்கும் கடன் தொகையா நான் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு நம்ம தலையெழுத்த பாரேன், நீதான் தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க போல.
துளசி துளசி துளசி.
அக்கா, மாரியன்னு மெட்ராஸ்க்கு போயிருச்சா? மெட்ராஸ்ல எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுவீங்களாக்கா? அவர் என்ன சுத்தி பார்க்க வாடி போறாரு? இன்டர்வியூ போயிருக்காரு. அவரு கடைக்கெல்லாம் போற மாதிரி தெரியல. போனா உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வர சொல்றேன். நீ என்ன கிரீம் தானே ஆசைப்படுவ? <laughs> நல்ல கிரீமும் வாங்கிட்டு வர சொல்றேன், சரியா? சரிக்கா, நீங்களாவது வாங்கி தரேன்னு சொன்னீங்களே. இந்த பூமாரி அக்காட்ட சொல்லி சொல்லி என் வாயெல்லாம் வலிச்சதுதான் மிச்சம். அந்த அக்காட்ட அன்னைக்கே ஏதாவது கிரீம் இருந்தா சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்கான்னு சொன்னா அந்த அக்கா பார்த்துட்டு சொல்லுவேன் பார்த்துட்டு சொல்லுவேன்னு சொல்லுவாங்க தவிர இன்ன வரை ஆச்சு கிரீமும் சொல்லவும் இல்லை, வாங்கியும் தரல. நீங்களாவது வாங்கி தருவீங்களாக்கா? சரி மீனா, அவர் வாங்கிட்டு வரா பாப்போம். இல்ல நான் கண்டிப்பா உனக்கு வாங்கி தரேன். என்ன பக்கத்து கடையில கூட்டிட்டு போய் உனக்கு பிடிச்ச மாதிரி கிரீம் வாங்கி தரேன். என்ன <laughs> கிரீமு கிரீமுன்ட்டு ஆசைப்படுத, சின்ன பிள்ளைங்க ஆசைப்படவே செய்யும். நான் சொல்றத கேளு, இதை குடிச்சாலே உன் முகம் நல்லா பளபளன்ட்டு இருக்கும். நானும் கல்யாணத்துக்கு முன்னாடி இதை ட்ரை பண்ணேன். <laughs> சீக்ரெட்னு கூட சொல்லலாம். ஆஹ் காட்டு நெல்லிக்காய் இருக்குல்ல, அதான் பெரிய நெல்லிக்காய், அதை ஒண்ணு வாங்கிக்க. நல்லா பொடி பொடியா கட் பண்ணி இம்பிட்டு போல கருவேப்பிலை இருக்குல்ல, அதையும் போடு. போட்டு நல்லா மிக்சியில போட்டு கடைஞ்சு ஜூஸ் மாதிரி, இந்த அதாவது சல்லடை இருக்குல்ல, அதில் அரிச்சு ஒரு கப்புக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க. ஒரு கப்பு வரும்ல. காலையில வெறும் வயிற்றுல குடிக்கிறதா இருந்தா ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடியை போட்டுக்க. போட்டு கலக்கி அப்படியே குடி. ஒரு பதினஞ்சு நாள் நீ குடியேன், உனக்கே கண்டிப்பா ஒரு மாற்றம் தெரியும். கருவேப்பிலை முடிக்கு நல்லது, முடி உதிராது, கருப்படிக்காது, நல்லா வளரும். <laughs> காட்டு நெல்லிக்காய் நம்ம ஸ்கின் இருக்குல்ல, ஸ்கின்னை நல்லா பிரைட் ஆக்கும். நீ ட்ரை பண்ணி பாரு. நான் உனக்கு க்ரீம் வாங்கி தரேன், இதையும் ட்ரை பண்ணி பாரு என்ன. அப்படியா துளசி அக்கா? அதான் நீங்க கல்யாணத்துல பல பல பலன்னு இருந்தீங்களோ? எனக்கு இது தெரியவே தெரியாத. எங்க தோப்புல கூட நீக்கி இந்த மரம். நெல்லிக்காய் பறிச்சு பறிச்சு நான் தூக்கி தூக்கி இறஞ்சுதான் விளையாடுவேன். குடிச்சதே இல்ல எனக்கு. ஆனா பிடிக்காது. அழகாகணுங்கிறதுக்காக குடிச்சுதானே ஆகணும். நான் இன்னைக்கு தோப்புக்கு போய் பறிச்சுக்கிட்டு வாரேன். ஆமா, நீங்க சும்மா தானே இருக்கீங்க, என் கூட தோப்புக்கு வரீங்களா? காட்டு நெல்லிக்காய் நிறைய கிடக்கும், பறிச்சுட்டு வரலாம். <laughs> இப்ப வேணாம், மத்தியானத்துக்கு அப்புறம் போலாம் என்ன? ஒரு மூன்றரை நாலு மணி போல சொல்லு, நான் வரேன். போய் நெல்லிக்காய் பறக்கிட்டு வரலாம். மாமாட்ட சொல்லி தானே அனுப்புனேன். மணி என்ன ஆகுது? பத்தரை மணி ஆகுது. இன்னும் ஒரு போன் போட்டார் இல்ல. அங்க போனதுக்கு அப்புறம் ஒரு போனு, பஸ்ல ஏறினதுக்கு அப்புறம் போனு, சாப்பிடும்போது போனு, எல்லாம் போன் போடுங்கன்னா எனக்கு என்னன்ட்டு இருக்காரு போல. தூங்கிட்டாரோ ஒருவேளை. சரி, போன் போட்டுதான் பாப்போமே தூங்குறாரா என்னன்ட்டு.
நீங்கள் தொடரும் நபர் தற்போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளார். நீங்கள் காத்திருக்கலாம்.
என்ன போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது? சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டாரே. ம் சார்ஜ் போட்டாரா என்னன்னு தெரியலையே. பாரேன், சார்ஜ் கூட இந்த போனுக்கு போட முடியல இவரால. சார்ஜ் எதுவும் போடலையா? சரி, பஸ்ல எதுவும் கொடுத்து சார்ஜ் போட்டிருப்பாரா இருக்கும். ஒரு கால் மணி நேரம் கழிச்சு போன் போட்டு பார்க்கலாம். சரி, அத்தை என்ன செய்யறாங்கன்ட்டு பார்க்கலாம். ஐயோ, பஸ்ஸே காங்கலையே. கிளாஸ் ஆரம்பிக்க இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு. அதுக்கடையில காலேஜுக்கு போகணுமே. சீக்கிரமே எந்திரிச்சு நீ சீக்கிரமாவது காலேஜுக்கு போயிருக்கலாம். அண்ணன் கூட. அண்ணன் இப்ப தானே கிளம்பி போச்சு. ஒரு எட்டரை மணி போல பைக்ல பசாட்டு போயிருக்க வேண்டியது. பஸ்ஸுக்கு நின்று முடியல. என்ன இந்த ஆளு அப்பல இருந்தே முறைச்சு முறைச்சு பாத்துட்டு இருக்கான் முண்டா கண்ணன். பாப்பா நீ கொஞ்சம் நில்லு, உனக்கு எதுக்கு இத்தனை அழகு? பாப்பா எங்க போகணும்? நான் எங்கனாலும் போவேன், உனக்கு என்ன? உன்ட்ட சொல்லிட்டு தான் போகணுமோ? ஆ? வந்துட்டான் தடி தாண்ட வரான். இல்ல பாப்பா, உன் பேர் சொல்ல. இங்க பாரு, அப்படி இப்படின்ட்டு பேசியிருந்தா போலீஸுக்கு போன் போட்டுருவோம் பாத்துக்க. இப்பவுமே வந்துருவாங்க. எங்க அண்ணன் கூட போலீஸ் ஏன் பாத்துக்க. அப்படியா? ரொம்ப வசதியா தான் போச்சு. என்ன நாளைக்கு எதுவும் பிரச்சனை ஆகி உள்ள போனா உங்க அண்ணாக்கே?
சரியான கிறுக்கனா இருப்பான் போல. என்னத்துக்கு பேசிட்டு இருக்கான்? இப்பவுமே போன் போடுறேன். போட்டா எங்க அண்ணனை வர சொல்லு, அப்பதான் உனக்கு நான் யாருன்னு புரியும்.
ஐயோ, போன் போட்டாலும் போட்டுருவ போல இருக்கு. நம்ம வாட்டுக்கு சாட்டு போயிரும். இன்றைக்கு இந்த ஆனந்தமே இன்பத்தில் ஆடுதே.
என் மனமே. பயந்துட்டான் போல அண்ணன் போலீஸ் சொன்னோன்ன. யார்கிட்ட? பூமாரி கிட்டயா?